Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 2 ஏக்கர் 25 சென்ட்டு புஞ்சை நிலம், தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளது. அப்படியே ரோடு பாருங்கள் சார். தார் சாலை முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 அடி தார் ரோடு இருக்குங்க. கிணறு இருக்குது, சர்வீஸ் இல்லைங்க. ரெட் சாயில் பூமிங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5வது கிலோமீட்டரில் வரும். அப்படியே சைட்டை பாருங்கள். புஞ்ச லேண்டு சார். தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறந்த இடமா இருக்கும். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, தோட்டம், அந்த மாதிரி எதனாலும் பர்பஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள். விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால இந்த செடி இருக்குது சார். இதெல்லாம் நம்ம வந்து கல்டிவேட் பண்ணிக்கலாம். குறைந்த விலையில் தரமான விவசாய நிலங்களை வாங்குவதற்கு green toch real estate தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே மண்ணை பாருங்கள் சார், எப்படி இருக்கு பாருங்கள். நல்ல ரெட் சாயில் மண். நமக்கு ஃப்ரண்டேஜ் இது வரைக்கும் இருக்குது சார். ஃபுல்லாகவே தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்படியே பாருங்கள் சார். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.